நண்பர்களுக்கு வணக்கம். பால்கான் மிஷின் வாங்கின L one latest Falcon machine வாங்கின கஸ்டமருக்கு வந்து இது ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். குறிப்பாக என்கிட்ட வாங்கினவங்களுக்காகவே இந்த வீடியோ வந்து நாங்கள் க்ரியேட் பண்ணோம். எல் ஒன் பால்கான் மிஷின், அதாவது ஐடென்டிஃபை ஆகட்டும், ப்ளூடூத்தில் வாங்க இருக்கக்கூடிய மிஷின் எல்லாமே ஃபஸ்ட்டு டைம் மட்டும் இப்படி மொபைலோட கனெக்ட் பண்ணணும். இதுக்கு ரெண்டு செட் ஆஃப் கேபிள் இருக்குது. ஒரு செட் ஆஃப் கேபிள் வந்து யூஎஸ்பி கேபிள், சிஸ்டத்தோட கனெக்ட் பண்ணுற மாதிரி டைரக்ட் யூஎஸ்பி கேபிள் இருக்குது. இன்னொரு செட் ஆஃப் கேபிள் வந்து நம்ம மொபைலோட கனெக்ட் பண்ணுற மாதிரி கேபிள் இருக்குது. இது ரெண்டாவது செட் ஆஃப் கேபிளுமே வந்து நம்மக்கிட்ட மிஷின் வாங்கினவங்களா இருந்தால் உங்களுக்கு நாலு ஆல்ரெடி நம்ம வச்சு கொடுத்துருப்போம். அப்படி இல்லை அப்படிங்கிறவங்க நீங்கள் இன்டிமேஷன் பண்ணுங்கள். இப்போ அதில் ஒரு செட் ஆஃப் கேபிளை எடுத்துக்குவோம். எடுத்துகிட்டு ஃபஸ்ட்டு அந்த மிஷினில் லெஃப்ட் சைடு ஃபஸ்ட்டு இருக்கக்கூடிய அந்த இன்ச இதில் யூஎஸ்பியில் வந்து இன்சர்ட் பண்ணிவிட்டு அந்த கேபிளை ஆப்போசிட்டில் எடுத்துகிட்டு வந்து நம்ம மொபைல் கூட ஒரு ஓடிஜி கேபிள் வாங்கணும் கடையில். அதான் என்கிட்ட வாங்கினவங்களுக்கு நாங்கள் கொடுத்து அனுப்பிச்சி விட்ருவோம். பட் நீங்கள் இல்லை அப்படின்னா வாங்கிக்கிங்க. வாங்கிட்டு நீங்கள் ஆட்டோமேட்டிக்காக இந்த இதை வந்து கனெக்ட் பண்ணிக்கணும். கனெக்ட் பண்ணிங்கன்னா ஒரு மூணு நாலு டைம் லைட் அமைஞ்சு எரியும், ஆட்டோமேட்டிக்காக அப்டேட் ஆகிடும். இதுக்கான ஆப் வந்து எவல்யூட் எல் ஒன் ஆர்டி சர்வீஸ்னு அடிச்சிங்கனாவே ப்ளே ஸ்டோரில் வரும். இது வந்து ஆல்ரெடி நான் அப்டேட் பண்ணிட்டாங்க. அந்த டைம் கரெக்டாக அதை வீடியோ ஷூட் பண்ண முடியல, டக்கு டக்குன்னு ஆகிடுச்சு ஒரு மூணு நாலு செகண்டில். ஓகேங்களா? அந்த வீடியோ அடுத்த டைம் அடுத்த மிஷின் அப்டேட் பண்ணும்போது போடுறேன். இப்போ அடுத்தது வந்து கேபிளை ரிமூவ் பண்ணிடணும். ஒன் டைம் தான் கேபிள் கனெக்ட் பண்ணணும். ஓகேங்களா? எப்போவாது திரும்ப அப்டேட் வந்தால் மட்டும்தான் நம்ம கேபிள் கனெக்ட் பண்ணணும், இல்லைன்னா தேவையில்லை. அடுத்தது வந்து ப்ளூடூத்தில் கனெக்ட் பண்ணணும் அந்த மிஷினை. ஏன்னா இதோட மேஜர் வந்து ப்ளூடூத் மூலமாக தான் ஒர்க் ஆகுது. ப்ளூடூத்தில் கனெக்ட் பண்ணிக்கணும். உங்கள் ப்ளூடூத்தில் இருக்கக்கூடிய எல்லா ஆல்ரெடி கனெக்டாக இருக்கிற டிவைஸ் எல்லாம் அன்பேர் பண்ணிவிட்டு புதுசாக இதை பேர் பண்ணிவிடுங்க. பேர் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் ஃபினோலையோ மற்ற இதுலேயோ பேர் பண்ணி யூஸ் பண்ணலாம். இதுக்கு வந்து உங்களுக்கு லைஃப் டைம் ஆர்டி சர்வீஸு தான். லைஃப் டைம் வந்து பணம் கட்ட தேவையில்லை, லைஃப் டைம் சர்வீஸுமே பண்ண தேவையில்லை. அந்த அளவுக்கு குவாலிட்டியான மிஷினு. ஏன்னா நாங்கள் ரொம்ப நாளாக கொடுக்குறோம். என்னென்னா இது கொஞ்சம் காஸ்ட்லியான மிஷினாக இருக்கிறதுனால எல்லாருக்கும் இதை அஃபோர்டபுள் ப்ரைஸில் நம்மளால் கொடுக்க முடியல. ஏன்னா அவங்க வந்து கம்மியாக எதிர்பார்க்குறவங்க, பிகினிங்கில் வரவங்களுக்குலாம் நம்ம வந்து ஒரு கம்மியான ப்ரைஸில் கொடுக்கணும்னு நினைக்கிறோம். அதனால தான் மந்த்ரா எல் ஒன் பழகும்போது மூணாயிரம் ரூபாய்க்கு மந்த்ரா எல் ஒன் வாங்கி யூஸ் பண்ணுங்கள். போக போக நூறு சதவீதம் நஷ்டம் இல்லைங்கிற இந்த பிஸ்னஸ் நீங்கள் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணதுக்கு அப்புறமா நம்ம இந்த மிஷின் மாற்றிக்கலாம்னு சொல்லுவோம். ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி எல் ஒன் டிவைஸ் பேர் பண்ணிவிட்டு நீங்கள் ஆட்டோமேட்டிக்காக வழக்கம் போல் பயன்படுத்தலாம். எங்களிடம் வாங்கிய நபர்கள் உங்களுக்கு எந்த சந்தேகமாக இருந்தாலும் தாராளமாக கூப்பிடுங்க. வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளுங்கள். உங்களுக்கான தகவல்கள் வீடியோ கால் மூலமாகவோ அல்லது ஆன்லைன் மூலமாகவோ சொல்லிக் கொடுப்போம். தேவைப்பட்டால் நேரிலும் வந்து உங்களுக்கு என்ன தேவையோ ரெடி பண்ணி கொடுத்துட்றோம். சரிங்களா? ஏன்னா இந்த மிஷின் வந்து குவாலிட்டியான மிஷினு, யூஸ் பண்ணுறவங்களுக்கு தான் தெரியும். இந்த மிஷினு மோர்ஃபோ இதெல்லாம் குவாலிட்டியாக இருக்கும். குறிப்பாக வந்து பார்த்திங்கன்னா இதுக்கு சர்வீஸே வரலங்கிறது தான் நம்பர் ஒன் தகவல். இது வரைக்கும் நான் அந்த மிஷினை வாங்கி வாங்கி சர்வீஸ்க்கு அனுப்புனதே கிடையாது. அந்த அளவுக்கு குவாலிட்டியாக இருக்கும். இந்த எல்என்டியில் பணம் கலெக்ஷன் பண்ண போகிறவங்களாம் பாருங்கள், தோளில் தொங்க விட்ருப்பாங்க. நல்லா அடிப்பிடிக்கி தாங்குற மிஷினாகவே இருக்குது. பக்கத்தில் போய் வீட்டிலேயே பணம் எடுத்து கொடுக்குறவங்க, இந்த மாதிரி இருக்கிறவங்களுக்குலாம் இது ரொம்ப பயன்படும். நடமாடும் வங்கியாக நடத்துங்க. ஏபிஎஸ் ஐடி, வங்கி சிஎஸ்பி தேவைப்படுறவங்க இந்த நம்பருக்கு கூப்பிடுங்க. நன்றி.